இப்போது உங்கள் மனதின் ஆழத்தை நேரடியாக தொட்டு மாற்றம் உருவாக்கும் இருபது பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை கற்பனை செய்ய தயாராகுங்கள். ஆழமாக சுவாசித்து தொடங்கலாம். என் ஆரோக்கியம் தினமும் மேம்படுகிறது. நான் நல்ல இயற்கை உணவுகளை உண்கிறேன். நான் தினமும் உடற்பயிற்சி செய்கிறேன். நான் பயன்தரும் பழக்கங்களை தேர்வு செய்கிறேன். நான் தினமும் சிறந்த தூக்கத்தை பெறுகிறேன். நான் ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றங்களை பார்க்கிறேன். என் உடலில் குணப்படுத்தும் சக்தி தினமும் மேம்படுகிறது. நான் மன அமைதியுடன் இருக்கிறேன். நான் நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறேன். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என் உடலின் ஒவ்வொரு உறுப்பும் எனக்காக சிறப்பாக செயல்படுகிறது. என் இதயம் சீராக துடிக்கிறது. என் நரம்புகள் அமைதியாக செயல்படுகின்றன. என் உடல் உணவை எளிதில் ஜீரணித்து சக்தியாக மாற்றுகிறது. என் கல்லீரல் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. என் எலும்புகள் வலிமையாகவும் உறுதியாகவும் உள்ளன. என் கண்கள் தெளிவாக உள்ளன. என் கேட்கும் திறன் சீராக உள்ளது. என் உடல் இயற்கையாகவே நன்றாக குணமடைகிறது. இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். இன்றைக்கு நான் முழுமையான ஆரோக்கியத்தை அனுபவிக்கிறேன்.